போர்வெல் அமைச்சிருக்கிறாங்க அந்த போர்வெல் எந்த நிலமையில் அமைச்சர் பயன்பாட்டுக்காக நீர் கொண்டே சேர்க்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் அமைச்சிருக்கிறார் கேட்பாங்க

ஒரு ஏழு அடிக்கு ஒரு குழியை தோண்டி ஒரு பைப்பை மாத்திரம் வச்சு சுத்திலும் அந்த போர் போட்டதுக்கு உண்டான அத்தாட்சியை கொடுக்கணுங்கறக்காக டெஸ்ட் பண்ண கொட்டி ஒரு போர் வந்து போட்டிருக்கிறேங்கிற பேருக்காக ஒரு போர் வச்சிருக்காங்க அது மாத்திரம் இல்ல போர்வெல்லுக்கு பாத்தீங்கன்னா இபி லைன் த்ரீ பேஸ் இபி சர்வீஸ் வாங்குறதுக்காக எல்லா வேலையும் நடந்திருக்கு இது பண்றதுனால யாருக்கு என்ன பயன் அப்படிங்கிறது இதுவரைக்கும் யாருக்கு தெரியல பேரூராட்சி நிர்வாகம் இதை சார்ந்த துறை சார்ந்த அதிகாரிகள் கட்டாய நடவடிக்கை எடுக்கணும் இது இது மாத்திர இருந்து நேரம் அடி உயரத்துல மட்டும் கம்பி போகுது மின்சார கம்பி போகுது மின்சார கம்பி போற இடத்துல நம்ம போர்களுடைய எந்திரத்தை நிறுத்தவே முடியாது இதை எப்படி அமைச்சாரு என்ன ஒரு கான்செப்ட்ல பண்ணிருக்காங்கன்னு தெரியல நடந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற ஆட்சியில இது மிகப்பெரிய ஒரு ஊழலா செட்டிபாளையம் பேரூராட்சியில தெரிய வருது இதுக்குண்டான நடவடிக்கை இந்த